அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சமயஜோதி யூடியூப் சேனல். இந்த சேனலில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இப்போ நம்ம தொழில் செய்கிற இடத்துல ஆகட்டும், நம்ம வீட்டிலே ஆகட்டும், ஏதோ ஒரு தீய சக்தி இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் வருது, யாரோ செய்வன வச்சுட்டாங்க, அதாவது அடுத்தவங்களோட கண்பட்டு எங்களுக்கு வந்து வளர்ச்சியே வரலை அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணால் அது சரியாகும் அப்படின்னு சொல்கிறது தெரியாமல் ஒவ்வொரு கோயிலாக சுற்றிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்காக தான் என்னோட குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான விஷயத்த உங்களுக்கு நான் சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். இதை வந்து சாதாரணமாக எல்லாரும் வந்து ஒரு மூலிகை பொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி கொடுத்துருவாங்க. அதை எப்படி கொண்டு போய் அதை எப்படி சமர்ப்பணம் பண்ணணும், எப்படி அதை வந்து எல்லா பக்கமும் ஒரு வீடுன்னு இருந்தீங்கன்னா ஒரு 8 திக்குக்கும் அதை வந்து எப்படி அதை, அதாவது துர்சக்திகளை வெளியேற்றிட்டு நல்ல சக்திகளை எப்படி ஆவங்கம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி யாரும் தெளிவாக சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி சொல்லியிருந்தாலும் ஒரு சின்ன பொடியை கொடுத்து இதை வந்து தூபத்தில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்படி இல்லாமல் ஸ்பெஷலாக நாங்களாக பண்ணது தான் இந்த ஒரு மூலிகை மருந்து. இதை எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 60 வகையான மூலிகை பொருட்கள் இதில் இருக்குது. சின்ன வேர்கள், கிட்டத்தட்ட 60 வகையான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மூலிகை வேர்கள், பொடி, இலை, கடுகில் ஆரம்பித்து வெண்கடுகு முடிய, குங்குளியத்தில் ஆரம்பித்து எல்லாத்துலேயும் துளசியை காய வச்சு அதை இடித்து, இது ஃபுல் அண்ட் ஃபுல் கையில் இடித்தது, மிஷினில் பண்ணது கிடையாது. இதுக்காகவே நாங்கள் ஸ்பெஷலாக ஒரு உரலை ரெடி பண்ணி பண்ணின ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த ஸ்ரீ சமயபுரத்தால் மூலிகை தூபப்பொடி. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் இதை வாங்கும்போது நீங்கள் தூபம் போடுறதுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹோமமே வளர்க்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா இது மாதிரி ஒரு குண்டம் ரெடி பண்ணுவாங்க. அந்த குண்டத்தை வந்து சரியான வகையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி 4 இப்படி 4, அதாவது 4 இன்ச்சு 4 இன்ச்சுக்கு கரெக்டான விதத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பரில் பண்ணியிருக்குது. இங்கே எந்த மிக்சிங்கும் கிடையாது, காப்பர்லேயே பண்ணியிருக்கோம் ஃபுல் அண்ட் ஃபுல். எதுக்காக காப்பரில் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் ஒரு தூபத்தை போட்டால் தான் அது வந்து ஒரு தீமறையான ஆற்றல்களை வெளியேற்றிட்டு நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் இது மிக பழைய முறைப்படி இந்த குண்டத்தை கரெக்டாக நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு, அதாவது நம்ம வீட்டில் பூஜை செய்கிறதுக்கு தேவையான ஒரு சின்ன சைஸில் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இந்த தூபம் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு மண் கொட்டிக்கணுங்க. இந்த அளவுக்கு நார்மல் மணலை கொட்டிக்கணும். கொட்டிட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா, தேங்காய் சரட்டி இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் சில்லோட தேங்காய் அந்த துரட்டியோட அந்த சில்லை கொஞ்சம் மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே கறித்தூளை போட்டு அதுக்கு மேலே சாம்பிராணி போட்டுட்டு அதுக்கு மேலே இதோட இந்த மூலிகை பவுடரை 2 ஸ்பூன் போட்டு ஒரு 11 நாள் காலையிலையும் மாலையில் 2 நேரம் 11 நாள் வீடை சுற்றி, அதாவது வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டு சாமிக்கிட்ட வச்சுருங்க. அப்படி பண்ணினீங்கன்னா ஒரு 11 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கிடைக்கும். இதை வந்து எல்லாரும் யார் யார் வந்து கஷ்டப்படுறாங்களோ எல்லாருக்கும் போய் சேரணும். ஒவ்வொருத்தவங்களால பெரிய பெரிய யாகங்கள் வளர்க்க முடியாது. ஒருத்தவங்க குரு பிரீத்தி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, ஒருத்தவங்க சின்ன கணபதி ஹோமம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுவும் செய்ய முடியாதவங்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.